MadhimugamPrime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல எல்லாருமே தேர்தலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு என்னென்ன முன்னெடுப்புகள் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் ஒவ்வொரு கட்சியினருமே ரொம்ப தீவிரமா இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சுட்டாங்க. சோ பிரச்சாரம், தேர்தல் அறிக்கை, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்து பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்ளோ விஷயங்கள் நடக்கும் போது இன்னும் ஒரு சிலர் கூட்டணியே இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லாம நடுநிலையா ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க வேற யாரும் இல்ல, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். சோ பழனிசாமி அவர்கள் அவருடைய சொந்த ஆதாயத்துக்காக கட்சியை கொண்டு போய் பாஜகல அடமானம் வச்சுட்டாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால அதிமுகல இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள், தொண்டர்கள், மூத்த நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிருப்தியை தெரிவிச்சாங்க. எடப்பாடிக்கு எதிரா நிறைய பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அதிமுகவை விட்டு அதிரடியா வெளியேறவும் ஆரம்பிச்சாங்க. சோ இந்த மாதிரி அதிமுகல நிறைய விஷயங்கள் வந்து உட்கட்சி பூசலா போய்கிட்டே இருந்தது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாளுக்கு நாள் நாம வந்து பாத்துக்கிட்டே இருந்தோம். சோ எடப்பாடி அவர்கள் பாஜக கிட்ட போயிட்டு அதிமுகவை அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுக இப்படி நாளா இருக்கிறது, ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒன்னா சேருங்க, ஒன்னா சேர்ந்தாலே ஒரு பெரிய வெற்றி அதிமுகக்கு கிடைக்கும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய முழு உழைப்பால கட்டமைக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதா அவர்களால கட்டி காப்பாத்தப்பட்ட கட்சி, இந்த மாதிரி யாரோட காலடியிலும் போய் விழக்கூடாது அப்படின்றதுக்காக அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதனால எல்லாரும் ஒன்றிணைங்க அப்படின்னு சொல்லி மக்களும் சரி, அதிமுக தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி எல்லாருமே இததான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எதையுமே துளி கூட வந்து காதுல வாங்காத எடப்பாடி பழனிசாமி ஓவர் நைட்ல போயிட்டு அமித்ஷா கால்ல விழுந்து தன்னோட கட்சியை போய் அடமான வச்சுட்டாரு. இதுல வந்து அவர் அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பெரிய பேரை மட்டும் சொல்லிக்கிறாரு. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் அவர் வந்து செய்யவே இல்லை. மக்களுக்காகவும் சரி, கட்சிக்காகவும் சரி, கட்சி தொண்டர்களுக்காகவும் சரி, எதையும் யோசிக்கவோ இல்லை, செய்யவோ இல்லை. சோ இந்த மாதிரி முழுக்க முழுக்க பாஜகக்கு போயிட்டு சொம்பு தூக்குற மாதிரியான விஷயங்கள் தான் இப்ப எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து பார்க்கவே முடியாம ஒரு சில தொண்டர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கட்சியை வந்து நாஸ்தி பண்றாங்களே அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை எடப்பாடி கொண்டு போய் அடமான வைக்கிறதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் வந்து பாஜகவோட அந்த கூட்டணியில நின்னு வாக்கு வங்கியை வாங்கி காட்டினாரு நாடாளுமன்ற தேர்தல்ல. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அவருக்குன்னு இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா உண்மையான நிர்வாகிகள், உண்மையான தொண்டர்கள் அவர் கூட இருந்துகிட்டு இருக்காங்க. சோ அம்மாவுடைய அந்த விசுவாசி அப்படின்ற பேரு இப்ப வரைக்கும் அவருக்கு இருக்கிறதுனாலதான் மக்களுடைய ஒரு ஆதரவும் அவருக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பயன்படுத்தி அம்மா எந்த ஒரு விஷயத்த வேண்டாம் அப்படின்னு வந்து ஒதுங்கி வெளியில வந்தாங்களோ இதுக்கப்புறம் நாமளும் அதுல இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சு, அதாவது எடப்பாடி உள்ள போனதுக்கு அப்புறமா இவர் யோசிச்சு நம்ம அங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாஜக இருந்து விலகிறதா அதிரடியா முடிவெடுத்து அதையும் ஒரு அறிக்கையா வந்து வெளியிட்டு இருந்தாரு. சோ அதுக்கப்புறம் ஓபிஎஸ் முழுக்க முழுக்க பாஜக விட்டு வெளியில வந்துட்டாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, ஓபிஎஸ்க்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கல பாக்குறதுக்கு, இவர் லெட்டர் போட்டும் அதை வந்து அவர் கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்கல, கவனிக்கல, அதனால அந்த ஒரு கோவத்துலதான் இவர் வேண்டான்னு வெளியில வந்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. காரணம் அதுவாவே கூட இருக்கலாம். இருந்தாலும் முழுக்க முழுக்க அதிமுக அப்படிங்கிறது தன்னிச்சையா இயங்கணும். பொதுவா தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் மட்டும்தான் தொடர்ந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமும் அந்த மாதிரியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கணுமே தவிர புதுசா ஒரு கட்சியை நம்ம இங்க வந்து கொண்டு வந்து நுழைக்க கூடாது அப்படின்றதுல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அமித்ஷா அதாவது பாஜக என்ன கணக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, அதிமுகவை நம்ம கூட இணைச்சிட்டோம், சோ அதிமுகவை கையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை முழுக்க முழுக்க நாம புடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கையில எடுத்துக்கிட்டு தான் இவங்க அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நிறைய பேருக்கு தெரியும். சோ அதிமுகல இருக்கிறவங்களுக்கே இது தெரிஞ்சுதான் நிறைய பேர் வந்து இதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க. ஏன்னா அமித்ஷா தொடர்ந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிதான் அமையும், இதுக்கப்புறம் பாஜக தான் இருக்கும், தாமரை தான் மலரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சோ அதிமுக ஜெயிச்சாலும் கூட அவங்க வந்துட்டு ஒரு லைட் மாதிரி தான், சுவிட்ச் வந்து பாஜகவா தான் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அததான் தமிழ்நாட்டுல இவர் இங்க செய்யணும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அதிமுக இயங்கும் பாஜகக்கு கீழே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து எடப்பாடி அவர்கள் சீக்கிரமா வெளியில வந்துருவாரு, இந்த மாதிரி ஒரு பிரஷர்ல கண்டிப்பா அவர் இருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த பதவிக்கும் அந்த பேருக்கும் அந்த புகழுக்கும் ஆசைப்பட்டுதான் சசிகலா அவர்களையே வந்து துரோகம் பண்ணி ஓரம் கட்டினாரு, டிடிவிய வந்து விலக்கி வச்சாரு, ஓபிஎஸ்ஸையும் இதுல இருந்து வெளியில எடுத்தாரு. இந்த மாதிரி எல்லா விஷயமும் அவர் பண்ணது அந்த பேருக்காகவும் புகழுக்காகவும் பதவிக்காகவும் தான். சோ அந்த பேரு புகழ் பதவிக்கே ஒரு களங்கம் வந்துரும், அதுக்கே ஒரு ஆபத்து வந்துரும் அப்படின்ற பட்சத்துல இப்பவும் அவர் வந்து கண் விழிக்காம இருந்தாரு அப்படின்னா அதோட அவர் வந்து மீண்டு எழுந்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்ப நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்த தேர்தல் வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். சோ கண்டிப்பா வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் களம் காண்றதுக்கு முன்னாடியே பாஜக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிய இபிஎஸ் அவர்கள் வந்து பிரிச்சிருவாரு, கூடிய சீக்கிரம் விலகி தனியா வந்துருவாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுல பேசு பொருளா போய்கிட்டு இருக்கு. இதுல நயினார் நாகேந்திரன் ரீசெண்டா பேசியிருக்காரு. அவர் பேசுனதெல்லாம் எப்படி இருக்கு எடப்பாடி அவர்களுக்கு கேட்கும் போது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவர் பேசுறதெல்லாம் ஒரு ரெக்வஸ்ட் மாதிரியோ இல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரியோ கிடையாது. முழுக்க முழுக்க அதிமுகக்கு பாஜக போடக்கூடிய கட்டளைகள் அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து எடப்பாடி அவர்கள் ஃபீல் பண்ணிருக்காங்க. அதனாலே இந்த கூட்டணி கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு பேச்சு வந்து அப்படியே அரசியல் புரசலா வந்து போய்கிட்டு இருக்கு. சோ அரசியல் வட்டாரத்துல கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய பரபரப்பும் ஒரு திருப்பங்களும் மாற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி கொண்டு போய் கட்சியை அடமான வச்சாரோ அதே மாதிரி கூடிய சீக்கிரம் மீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன், எடப்பாடி அவர்கள், இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து எதிர்ப்புகள் மறைமுகமா கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை மாதிரியே திரும்பவும் எடப்பாடி கூட நயினார் அவர்கள் வந்து சண்டை போட போறாரு, வார்த்தை போர் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா போய்கிட்டு இருக்கு. சோ நம்ம அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல திருப்பங்கள், பல மாற்றங்களோடு நடந்துகிட்டு இருக்கு. சோ கூடிய சீக்கிரம் பாஜகவிலிருந்து அதிமுக வந்து விலகி வந்து தன்னிச்சையான ஒரு கட்சியை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி மக்களும் சரி, அதிமுக தொண்டர்களும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, மூத்த அமைச்சர்களும் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஓபிஎஸ் வெளியில வந்தாரோ அதிரடியா முடிவு எடுத்து அதே மாதிரி கூடிய சீக்கிரம் இபிஎஸும் அதிமுக விட்டு விலகுறதுக்கான நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ தொடர்ந்து பார்க்கலாம் பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கட்சி உட்கட்சி பூசல் எப்படி நடக்க போகுதுன்றது. சோ தொடர்ந்து பாஜக ஸ்விட்சா இருக்க போறாங்களா, அதிமுக லைட்டா எரிய போறாங்களா, இல்ல அதிமுகவே ஸ்விட்சா மாற போறாங்களா அப்படின்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடக்குது. இது எல்லாமே நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம MadhimugamPrime சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.